வணக்கம். செம்மை வெளியீட்டகத்திலிருந்து ஓர் அறிவிப்பு. ஆசான் மா. senthamizhan அவர்கள் உணர்ந்து பதிவு செய்து செம்மை வெளியீட்டகம் வெளியிட்டிருக்கும் புதிய நூல் கோல நூல். கோல நூலாகிய இதன் முந்து நூல்கள் செந்நூல், உருநூல் மற்றும் வளைநூல் ஆகியவை ஆகும். புதிதாக வெளிவந்திருக்கும் கோல நூல் குறித்த அறிமுகத்தினை எழுதி வழங்குபவர் செம்மை வெளியீட்டகத்தின் நூல் வழங்கல் பொறுப்பாளர் க. காந்திமதி. கோல நூல் அறிமுகம். சிவமிகு நிலை என்பது இயக்கம் மிகுந்திருக்கும் நிலை. இந்த இயக்கம் தணிகையில் முதல் நிலையில் அமைவது ஆற்றல். இந்த ஆற்றலின் ஆதியையும் அந்தத்தினையும் கட்டும் சிவமிகு அசைவுதான் விசை எனும் கருத்து. கோலக் கொள்கையின் அடிப்படையாய் அமைவதே விசை எனும் இந்த கருத்துதான் என்பதால் இதற்குரிய மறைமொழி விளக்கத்துடன் கோல நூல் தொடங்குகிறது. தொடர்ந்து விசையின் இயல்பும் இவ்விசையினை அமைக்கும் அருவியக்கம் பற்றிய கொள்கையும் அவ்வியக்கத்தை தணிக்கும் ஆற்றல் மையமானது ஈர்ப்பு மற்றும் அடக்கம் ஆகிய இரண்டையும் ஒரு சேர கொண்டிருக்கும் தன்மையும் விளக்கப்பட்டுள்ளன. எண் நிலைகளுக்கு உரிய எண் இயல்புகளுக்கு ஏற்றபடியும் ஆற்றல் கொள்கையின் வழிப்பட்டும் முடுவிசை, விடுவிசை, அமைவிசை, பின்னுவிசை ஆகிய விசை நிலைகள் விளக்கப்பட்டு இந்த வகையில் விசையினை கட்டி ஒழுங்கினால் அடக்கி விசை கோலம் எனும் சுருள் வடிவம் ஆக்கம் கொள்ளும் அன்னையின் அருளை வியந்து பதிவு செய்துள்ளார் ஆசான். இரண்டாவது இயல் ஆழம் குறித்த மறைமொழி விளக்கங்களுடன் இந்நூலினை படிப்போரை அடுத்த கட்ட ஆழத்திற்கு நகர்த்திச் செல்கிறது. மூநிலை அமைவும் மூநிலை கொள்கையும் இப்பேரண்டத்தின் உருநிலைகள் யாவற்றுக்கும் அடிப்படையான உறுதியான கொள்கையாகிய கோலக்கூற்று அமையும் முறைமை விளக்கப்பட்டுள்ளது.
விசைக்கும் காலத்துக்குமான உறவின் அடிப்படையில் கோலம் கொள்ளும் பொருள்களின் முப்பருநிலையாகிய நீளம், அகலம் மற்றும் ஆழம் ஆகியவை குறித்த விளக்கங்கள் மறைமொழிகள் வழி தெளிவாக்கப்பட்டுள்ளன. அசைவிலும் இசைவிலும் ஐயனும் ஐயையும் இப்பேரண்டமாக வெளிப்படும் தன்மையும் அன்னை ஆடும் அறுப்புக் கூத்தும் ஆழ்நிலை பாடங்கள். கடப்பு, நிகழ்வு, எதிர்வு எனும் முக்காலக் கொள்கை நூலின் ஆழத்தை வடிவு எனும் அடுத்த இயலுக்கு நகர்த்துகிறது. இவ்வியலின் தொடக்கத்தில் வடியாக் கூத்தனை வடிவுடை அன்னை இவ்வையகமாக்க வடிவ எழுகையை என்னென்ன படிகளில் நிகழ்த்துகிறாள் என்ற வரிசை விவரிக்கப்பட்டுள்ளது. இருள், ஒளி, பரம், அண்டணு, வடிவீனி, கோணம், மீ மடு கோணம் ஆகிய இவற்றின் கொள்கைகள் மறைமொழிகளால் விளக்கப்பட்டுள்ளன. இயக்கத்தின் தணிகை ஆற்றலாகி அது தணிந்து விசை எல்லை கட்டி, இந்த வகையில் தணிகை படிநிலை எவ்வாறு அமைந்து ஐயனை தணித்து அன்னை வடிவம் கொள்ளச் செய்கிறாள் என்பதாக மூன்றாம் இயல் முடிகிறது. அதாவது வடிவ எழுகை படிநிலை வழியில் கோலம் கொள்ளும் இப்பேரண்டம் இதற்கு அடித்தளமாக இயக்கத் தணிகையை எவ்வாறு கொண்டுள்ளது என்பதனை இவ்வியல் வழி புரிந்து கொள்ள முடியும். கோல இலக்கணம், விசை பின்னல், பின்னல், கோல நிறைவு கோலம் உள்ளிட்ட இலக்கணங்களின் வழி கோலம் எனும் கருத்தை நான்காம் இயல் அறிமுகம் செய்கிறது. மீ, மடு இவை இரண்டும் தான் கோலம் கொள்பவற்றின் அடிப்படை. இவ்விரண்டுக்குமான உறவினைச் சொல்லி வடிவ விருத்தம் காட்டி சுற்றளவு மற்றும் பரப்பு இரண்டுக்கும் விளக்கம் சொல்லி படுகைச் சூத்திரத்தின் அடிப்படையில் ஒரு கட்டமைவுக்கான ஒழுங்குகளை வரையறுத்து அமைக்கும் வரைவினை விளக்குகிறது ஐந்தாம் இயல். ஐந்தாம் இயலின் தலைப்பே வரைவு என்பதுதான்.
கோலத்துள் நீளம், அகலம், ஆழம் மற்றும் முப்பெருநிலையாகிய இந்த நீளம், அகலம், ஆழத்துக்குள் காலம் ஆகிய கொள்கைகளை உச்சமாக கொண்டு நீள நீட்டம் மற்றும் படுகை குறித்த கருத்துகள் முன்வைக்கப்பட்டு இவற்றின் வழியாக மாந்தர் ஆக்கையின் வடிவ இலக்கணங்களை விளக்கும் மறைமொழிகளுக்குள் நுழைகிறார் ஆசான். இந்த நுழைவு அமைவு எனும் ஆறாம் இயலில் ஆற்றொழுக்கு இலக்கணமாய்த் தொடங்கி மடங்கல், மடி இலக்கணங்களாக நகர்ந்து மாந்த ஆக்கை மடங்கலாக விரிகிறது. கொழுநளாக இருக்கும் அன்னை பகிர்வு மற்றும் தொகை ஆகிய இரண்டையும் ஆழத்தில் அமைத்து எவ்வாறு வடிவங்களை அமைக்கிறாள் என்பதற்கான இலக்கணங்களை கொழுநல் கொள்கை எனும் ஏழாவது இயல் விவரிக்கிறது. குறிப்பாக முப்பெரு நிலைகளான நீளம், அகலம், ஆழத்திற்கும் ஐம்பூதங்களின் வடிவ ஆக்கத்திற்கும் உள்ள உறவு, மனித தலை கொண்டுள்ள வடிவக் கொள்கை போன்ற கொள்கை கருத்துகள் இந்த இயலில் பொதிக்கப்பட்டுள்ளன. மாந்தர் ஆக்கையாகிய உடல் அம்மையப்பரால் அருளப்பெற்ற செவ்வளை எனும் செவ்வுரு என்பதனை பல்வேறு இலக்கணங்கள், கொள்கைகள், மறைமொழிகள் இவற்றின் வழியே மெய்ப்பாடு அடையச் செய்திருக்கிறது இறுதி இயலான செவ்வளை. செவ்வுரு அமையப்பெறும் முறையும் முப்பெருநிலையின் அடிப்படையில் பல பல படிநிலைகளில் இந்த இயலில் விளக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக ஆழம் நீள அகலத்தினை அமைக்கும் முறைமையும் நீள அகலம் ஒக்கும் தன்மையும் மாந்தராக்கையில் காணப்படுவதை இலக்கணமாகவே மெய்ப்பித்துக் காட்டியுள்ளார் ஆசான். இறுதிக்கும் இறுதியாக திருக்கோலனாகிய யாவற்றுக்கும் மூலனே மாந்த ஆக்கையுள் அமர்கிறான் என்கின்ற இந்த பேருண்மையை அம்மையப்பர் உணர்த்திய வழி உணர்ந்தும் மாந்த ஆக்கை கோலம் கொள் பாங்கினை ஒருவாறு மனக்கண்ணால் கண்டும் அரற்றியும் ஆறுகேனோ அழுதும் தீருவனோ என்று தொடங்கி இக்கொள்கைகளை எல்லாம் எனக்கு உணர்த்தி என் வழி இவற்றை வெளிப்படுத்திய உம்மை போற்றவும் துணிவில்லாத கடையினும் கடையேன் யான் என்று மெய்துடிக்கப் பதிவிட்டு கோல நூலை முடித்திருக்கிறார் ஆசான் மா. senthamizhan.
கோல நூலின் கொள்கைகளை ஆசான் விளக்கிச் சொன்ன வகையில் புரிந்து கொண்டு மாந்த ஆக்கை அம்மையப்பர் திருவருளால் செவ்வுரு பெறும் முறைமையினை ஓவியமாகத் தீட்டியிருக்கிறார் சே.கா. நிகரன். செவ்வளை அமைவு முறையை புரிந்து கொள்ளுதற்கு உரிய அடிப்படை இலக்கணங்களை ஆசான் விளக்க புரிந்து கொண்டு அவற்றிற்குரிய வரைபடங்களை வரைந்திருக்கிறார் ப. தேன்மொழி. 152 பக்கங்களுடன் கிரவுன் 1க்கு 4 வடிவில் கனத்த அட்டையுடன் semmai வெளியீட்டகம் வெளியிட்டுள்ள இந்த புதிய நூலான கோல நூலின் விலை ரூபாய் 250. இந்நூலினை பெற விரும்புவோர் 9385538976 என்ற எண்ணுக்கு வாட்ஸ்அப் வழியே தொடர்பு கொள்ளலாம். நன்றி.